ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். லூக்கா 22:32. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம் அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியானவர். நாம் பின்பற்ற வேண்டிய மாதிரியை நமக்கு காண்பித்தவர். அவர் ஜெபிக்கும் போது உடனுக்கு உடன் பதில் வந்து கொண்டே இருந்தது. இயேசுவானவர் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்தாவியானவர் புறாவை போல அவர் மேல் இறங்கினார் என்றும், இயேசு மறுரூப மலையில் ஜெபித்த போது அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது என்றும், கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்த போது தேவதூதன் இறங்கி வந்து அவரை பலப்படுத்தினான் என்றும், அதிகாலை வனாந்தரமான ஓரிடத்திற்கு சென்று ஜெபிப்பது அவருடைய வழக்கமாய் இருந்தது என்றும் வேதத்தில் பார்க்கிறோம். அவர் நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கும் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களுக்காகவும் சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் என்றென்றைக்கும் நம்மோட கூட இருக்கும்படியாகவும் நம்மை முற்றுமுடிய நிலைநிறுத்தும்படியாகவும் இயேசு நமக்காக ஜெபிக்கிறார். இயேசு பரலோகத்துக்கு ஏறி சென்று பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார், மன்றாடுகிறார், வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதலும் செய்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக ஜெபிக்கிறதுனால்தான் அவருடைய கிருபையினாலே நாம் நிலை நிற்கிறோம். கனிதராத மரத்திற்காக வேலைக்காரன் எஜமானிடத்தில் மன்றாடினது போல இந்த வருடமும் இருக்கட்டும், அதற்கு கொத்தி எரு போடுவேன், நிச்சயமாகவே கனி கொடுக்கும் என்று பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நமக்காக ஜெபிக்கிற பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இரட்சகரை உள்ளன்போடு அன்பு கூறுவோம், துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். நாம் இயேசுவோடு இணைந்து ஜெபிப்போம். அவருடைய அடிச்சுவடுகளில் எல்லாம் நடப்போம்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் ஆகிய பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உங்கள் திருக்குமாரனோடு இணைந்து ஜெபிக்கவும், அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் பாரத்தோடும் ஜெபிக்கிற மக்களாகவும், தேவையில் இருப்போருக்கு கருணை இரக்கத்துடன் உதவி செய்து மகிழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அன்பின் தேவனே, நீர் எங்களை ஆளும் தேவன். உம்மை விட்டு விலக பண்ணும் துணிகர பாவங்களுக்கு எங்களை கிருபையாய் விலக்கி ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றிலும் பொறுமையாய் இருக்கவும், உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்று அனுபவிக்கவும், உங்க சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி காத்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ந்து பெருகவும், எங்கள் நம்பிக்கை தேவனாகிய கர்த்தரில் பெருகவும், உம்மை முழு உள்ளத்தோடு துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் நன்மைகள் செய்யவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் அனுதின தேவைகளில், முயற்சிகளில், பிரயாசங்களில், வருமானத்தில், தொழிலில், வேலையில், வியாபாரத்தில், விவசாயத்தில் இரட்டிப்பான நன்மைகளை தந்து அவர்களை ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, வியாதியினால் உடல் பலவீனத்தினால் பீடிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணமாக்குங்க.
கடன் பிரச்சனையினால் தவிக்கிறவர்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. வாகன விபத்துக்கள் ஏற்படாதவாறு பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் பயணம் செய்ய வேண்டிய அனுகூலங்களை தந்தருளுங்க. தேவனே, போதைப் பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து கடத்தி கொண்டு வருகிறவர்கள், அதை விற்கிறவர்கள், பதுக்கி வைக்கிறவர்கள் தீய வழிகளிலிருந்து விடுதலை பெறவும், சிறுவர்கள் மாணவர்கள் இத்தீய பழக்கங்களில் சிக்காதபடி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைக்காக ஜெபிக்கிற தம்பதியரின் குறைகளை அகற்றி அவர்கள் வாழ்வில் அற்புதம் செய்து மகிழ பண்ணுங்க. திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளுங்க. பிரசவத்திற்காக காத்திருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாக செய்யுங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேசத்தில் பெருகி வரும் பாலியல் குற்றங்கள் தடுக்கப்படவும், கலாச்சார சீரழிவுகளினால் குடும்பங்களில் சமாதான குலைச்சல்கள் ஏற்படாதவாறு காக்கப்படவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் உங்க செட்டையின் மறைவில் காக்கப்படவும், எல்லையோர மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், கடலோர மக்கள் பாதுகாக்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், தடைகள் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஊழியம் செய்யவும், தடையாயிருப்பவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.